நிவாரணப் பொருட்களுடன் ஜான்குமார் எம்எல்ஏ முன்னிலையில் களத்தில் இறங்கிய ஜோஸ் சார்லஸ் மார்டின் டீம். புதுச்சேரியில் ஃபெஞ்சல் புயல் கரையை கடந்தது. இதனால் புதுச்சேரி வரலாறு காணாத அளவுக்கு சுமார் ஐம்பத்தி மூன்று சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. இதனால் புதுச்சேரி நகர பகுதிகளில் பல தொகுதிகள் மட்டுமின்றி கிராம பகுதிகளிலும் மிக மோசமான அளவுக்கு பாதிப்புக்குள்ளாகினர். குறிப்பாக காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட வெங்கடா நகர், சமிப்பிள்ளை தோட்டம், ரெயின்போ நகர், கிருஷ்ணா நகர், வள்ளலார் சாலை, கவிக்குயில் நகர் போன்ற இடங்களில் சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் எம்எல்ஏ பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட்டு குடிநீர், பால், பிஸ்கெட், உணவுப் பொருட்களை வழங்கினார். அதைத் தொடர்ந்து சமூக சேவகரும் தொழிலதிபருமான ஜோஸ் சார்லஸ் மார்டின் பாதிப்புக்குள்ளான மக்களுக்கு போர்க்கால அடிப்படையில் நிவாரணம் வழங்க உள்ளதாக நேற்று கூறினார். அதைத் தொடர்ந்து இன்று தொழிலதிபரும் சமூக சேவகருமான ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்கள் தன்னார்வலர்கள் ஐம்பது நபர்களுடன் காமராஜர் தொகுதிக்கு வருகை புரிந்து சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் எம்எல்ஏ முன்னிலையில் காலை உணவுக்காக பத்தாயிரம் குடும்பங்களுக்கு பொங்கல், கிச்சடி வழங்கினார். மதியம் பத்தாயிரம் குடும்பங்களுக்கு உணவுப் பொட்டலங்களை பாஜக நிர்வாகிகளுடன் கோவையிலிருந்து வந்த தன்னார்வலர்களுடன் வீடு வீடாக சென்று வழங்கினார். இரவு உணவு பத்தாயிரம் குடும்பங்களுக்கு தயாரித்து வழங்க உள்ளது என்று கூறினார்கள். சமிப்பிள்ளை தோட்டம், ரெயின்போ நகர் ஆகிய பகுதிகளில் மருத்துவ முகாம் நடத்தி நோயால் பாதிக்கப்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு இலவச மருந்துகள் வழங்கப்பட்டன. பாதிக்கப்பட்ட குடும்ப மக்களுக்கு போர்வைகள் வழங்கப்பட்டது. ஐந்து கிலோ அரிசி, இரண்டு கிலோ சர்க்கரை, இரண்டு கிலோ வெல்லம், பால் பவுடர், பிஸ்கட் போன்ற நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டன. புயலால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் எம்எல்ஏ மற்றும் ரிச்சர்ட் ஜான்குமார் எம்எல்ஏ, கல்யாண சுந்தரம் எம்எல்ஏ ஆகியோர் ஜோஸ் சார்லஸ் மார்டினுடன் இணைந்து நிவாரணப் பொருட்களை வழங்கினர். இவர்களின் பணிகளை ஊக்குவிக்கும் வகையில் திருமதி லீமா ரோஸ்லின் மார்டின் அவர்கள் கலந்து கொண்டு சேவை புரிந்தவர்களை பாராட்டினார். செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது முதல்வரின் பாராளுமன்ற செயலரும் காமராஜ் நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான ஜான்குமார் எம்எல்ஏ மற்றும் ரிச்சர்ட் ஜான்குமார் எம்எல்ஏ ஒடிசா, குஜராத், கேரளா, தமிழ்நாடு ஆகிய பகுதிகளில் புயல், மழை, வெள்ளம் காலங்களில் எங்களது தொண்டு நிறுவனத்தின் மூலம் பல கோடி நிவாரணப் பொருட்களை வழங்கியுள்ளோம். மழை காலங்களில் தண்ணீர் தேங்காத வண்ணம் கிணறுகள் அமைத்து மக்கள் பாதுகாப்புக்காக உதவ உள்ளோம். ராமநாத் டிஸ்ட்ரிக்ட் முதல் விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை மூடியுள்ள கிணறுகளை சுத்தப்படுத்தி நானூற்றி ஐம்பத்தைந்து கிராமங்களுக்கு குடிநீர் மற்றும் விவசாயத்திற்கான நீர் ஆதாயத்தை பெருக்கியுள்ளோம். இதன் மூலம் மக்கள் பயன்பெற்றுள்ளார்கள். அதேபோல் புதுச்சேரியிலும் அரசு அனுமதியுடன் நீர்நிலைகளை மழைநீர் சேமிக்கும் வகையில் சுத்தப்படுத்தி தூர்வாரி நல்ல குடிநீராக வழங்க உள்ளோம். தற்பொழுது புயல் மழை காலங்களால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சென்று பார்வையிட்டு எங்களது தொண்டு நிறுவனம் மூலம் முதல்கட்டமாக நான்கு கோடிக்கு நிவாரணம் வழங்க உள்ளோம்.
பிறகு பாதிக்கப்பட்ட மக்களின் தேவைகளை அறிந்து நிவாரணம் வழங்க உள்ளோம் என்று கூறினர். புதுச்சேரி மக்கள் எங்கிருந்தோ வந்த மகராசன் எங்களின் இன்னல்களை போக்கும் வகையில் குடிநீர், பால், உணவு, பிஸ்கெட், அரிசி, சர்க்கரை, போர்வை வழங்கி மருத்துவர்களை எங்கள் பகுதிகளுக்கே அழைத்து வந்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு இலவச உயரக சிகிச்சை அளித்து உலகத்தரம் வாய்ந்த மருந்துகளை போர்க்கால அடிப்படையில் உடனடியாக வழங்கிய சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டினை பாராட்டுகின்றோம். இதற்கு உறுதுணையாக இருந்த சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் எம்எல்ஏவை வாழ்த்துகின்றோம் என்று கூறினார்கள்.
அது அந்த ஃபெஞ்சல் புயல்னால பாண்டிச்சேரி, கடலூர், தமிழ்நாடுக்குள்ள இருக்கிற சில ஏரியாக்கள் மிகப்பெரிய அளவில் பாதிச்சிருக்கனால எங்கள் மார்டின் குழுமம் மூலிமா என்ன நன்கொடை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் ட்ரை பண்ணிருக்கோம். எப்போ இந்த மாதிரி புயலோ எந்த நேச்சுரல் டிசாஸ்டர் வரும்போது என்றைக்குமே எங்கள் கம்பெனி ஆர்கனைசேஷன் நாங்கள் கூடவே இருந்திருக்கோம். இது கார்கில் வார் தொடங்கி இன்றைக்கி வரைக்கும் நாங்கள் ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கோம். லாஸ்ட் டைம் அசாமில் ஃப்ளட் வரும்போதும் நாங்கள் ஒன் க்ரோர் டொனேட் பண்ணியிருந்தோம். நம்ம தமிழ்நாட்டில் புயல் வந்திருக்கும் போது நாங்கள் ஒரு அஞ்சு கோடி டொனேட் பண்ணியிருந்தோம். இப்போ ரீசெண்டாக கேரளா வந்திருக்கும் போதும் டூ க்ரோஸ் டொனேட் பண்ணியிருந்தோம். இது போக நாங்கள் மெட்டீரியல்ஸ் அந்த மாதிரி நாங்கள் ஒரு இருபது கோடி வரைக்கும் நாங்கள் இது வரைக்கும் இந்த மாதிரி ஃப்ளட் ரிலீஃப் ஆக்டிவிட்டீஸ்க்காக நாங்கள் பண்ணியிருக்கோம். டோட்டலாக எங்கள் குரூப் ஃபவுண்டேஷன் மூலிமா நாங்கள் நூற்றி அறுபத்தஞ்சு கோடி இந்த மாதிரி ட்ரஸ்ட் ஆக்டிவிட்டீஸில் நாங்கள் சேரிட்டி பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். இந்த வாட்டி நாங்கள் பாண்டிச்சேரிக்கு புதுச்சேரிக்கு இந்த வாட்டி அரௌண்ட் ஃபோர் க்ரோஸ் நாங்கள் பிளான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதில் கொஞ்சம் பொருட்கள்லாம் வந்து இறங்கியிருக்கு. இது போக மற்ற பொருட்கள் எங்கெல்லாம் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த இடங்களில் நாங்கள் ஒன்று ஒன்றா எங்கள் டீம் போட்டு நாங்கள் ஹேண்ட் ஓவர் பண்ணுறதுக்கு நாங்கள் பிளான் பண்ணிகிட்ருக்கோம்.
காலை எவ்வளோ பேர் சாப்பாடு கொடுத்தீங்க?
உணவு இது வரைக்கும் பத்தாயிரம் பேர்த்துக்கு நாங்கள் பிளான் பண்ணி ஆல்மோஸ்ட் இப்போ காலை பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சது. இப்போ லஞ்சும் டின்னருக்கும் வேலை நடந்துகிட்ருக்குங்க.
என்ன மாதிரியான நிவாரணப் பொருட்கள்லாம் கொடுக்க போகிறீங்க சார் இந்த நாலு கோடிக்கு?
இப்போ நாங்கள் அதை பெட்ஷீட்டு, அரிசி, சுகரு, வீட்டுக்கு தேவைப்படுற பால், ஸோ இந்த மாதிரி அத்தியாவசியங்கள் என்ன தேவை இருக்கோ அதை நாங்கள் ஸ்டடி பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணிகிட்ருக்கோம் கொடுக்குறதுக்கு. இப்போ பெட்ஷீட்டு வருவெல்லாம் நல்லா கொடுத்துட்டு இருந்தோம். நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் நாங்கள் இது வரைக்கும் என்னது அதை இப்போ இந்த மாதிரி கெனல்ஸ்லாம் வந்து மெயின் ப்ராப்ளம் என்னென்னா இந்த மாதிரி வாட்டர் லாகிங் கரெக்டாக வாட்டர் சேனல்ஸ் வந்து நம்ம பிளான் பண்ணாத தான் இது ஒரு மெயின் ரீசனுங்க. ஒன்று ஆக்கிரமிப்புலையோ இல்லை தெரியாமல் வீடு கட்டியிருப்பாங்க, இல்லை ஒரு ஒரு பிளானிங் இல்லாமல் நடந்திருக்கும், அந்த காலத்தில் நடந்திருக்கும். இப்போ இந்த இதை எப்படி ரிவைவ் பண்ணுறதுன்னா நாங்கள் இப்போ ரீசெண்டாக ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் இவர் நிமல் ராகவா ராகவன் சொல்லிட்டு மெகா ஃபவுண்டேஷன் வச்சுருக்காரு. அவங்க கூடயும் நாங்கள் மார்டின் ஃபவுண்டேஷன் சேர்ந்து இப்போ ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட் வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி எயிட் கிலோமீட்டர்ஸ் அங்கே இருக்கிற அந்த சேனல்ஸ்லாம் கெனல்ஸ்லாம் மூடி போயிருந்தனால அவங்களுக்கு விவசாயத்துக்கு குடிநீருக்கே தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்போ நாங்கள் இந்த ஆக்டிவிட்டி வந்து நாங்கள் ஒரு ஐம்பது லட்சம் செலவில் பண்ணுறோம். இது பண்ணுற இது பொருள் மூலிமா என்ன பெனிஃபிட் ஆகுதுன்னா, நானூற்றி ஐம்பத்தஞ்சு வில்லேஜஸ் வந்து குடிநீர், அவங்களுக்கு விவசாயத்துக்கு, இது எல்லாத்துக்குமே தண்ணீர் பற்றாக்குறை இல்லாமல் அவங்களுக்கு பெனிஃபிட் ஆவாங்க. ஒன்று. நம்பர் டூ வந்து ஆயிரம் லேக்ஸ் இது மூலிமா ரெடியாக ரெடி பண்ணுறோம். இது கூட ரெண்டாயிரத்தி ஐநூறு குட்டைகள், பாண்ட்ஸ், அதுவும் இந்த இந்த பிளான் மூலிமா ரிவைவ் ஆகுது. ஸோ அதே மாதிரி இப்போ பாண்டி புதுச்சேரிக்கு இப்போ வேறு என்ன நம்ம நம்ம ஊருக்கு எங்கெல்லாம் இந்த மாதிரி லாகிங் இருக்குது என்னங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அந்த ஃபவுண்டேஷன் கூட சேர்ந்து நாங்கள் இங்கே பாண்டி புதுச்சேரிக்கும் ஒரு ஃபியூச்சரில் இந்த மாதிரி ஒரு டிசாஸ்டர் வராமல் இருக்கிறதுக்கு என்ன ப்ரொடெக்ட் பண்ண முடியுமோ எங்களால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷன் நாங்கள் பெஸ்ட்டாக பண்ணுவோம்.
காவாய் தூர்வாருது.
அதான் தூர்வாரம்.
சார், புதுச்சேரியில அரசு வந்து இரநூத்தி பத்து கோடி ரூபாய் நிவாரணம் அறிவிச்சிருக்காங்க. இப்போ உங்களுடைய அந்த அறக்கட்டளை மூலமா எவ்வளவு சார் பாத்து பாண்டிச்சேரி முழுவதும் கொடுக்கறதுக்கான ஏற்பாடு பண்ணிருக்காங்க?
ஆமாம்,
நம்ம எங்கெங்க பாதிக்கப்பட்டிருக்குது?
அது இப்போ எங்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோ அதான் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். இப்போதைக்கு இமீடியட்டாக ஒரு ஃபோர் க்ரோஸ் பிளான் பண்ணியிருக்கோம். அது எந்த அளவுக்கு தேவை இருக்குது, ஏன்னா இப்போ மழை அந்த அளவுக்கு நின்றுச்சு. ஸோ இப்போ எல்லாம் இயல்பு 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 நிலைக்கு ஆல்மோஸ்ட் திரும்பி திரும்பிட்டாங்க.
இது வந்து நிவாரணம் மட்டும், அது இல்லாமல்
இதுக்கப்புறம் தேவை எந்த அளவுக்கு தேவை இருக்கோ அந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணலான்ட்டு இருக்கோம்.
நிறைய வீடு உடைமைகள் அந்த கால்நடைகள்லாம் நிறைய இழந்திருக்கு. அது மாதிரியான நிவாரணம் எதனா பண்றதுக்கான வாய்ப்பு?
அதை நாங்கள் அதை ஸ்டடி பண்ணணும். எங்கள் ட்ரஸ்ட் மூலிமா நாங்கள் எங்கள் எங்கள் பர்வியூவில் என்ன மேக்ஸிமம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு தான் பிளான் பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள்.
புதுச்சேரி அரசியல்ல நீங்க என்ட்ரி கொடுத்துருக்கீங்க. நீங்க உள்ள இன்னும் முழுமையா இறங்கி வேலை பார்க்கறதுக்கு முன்னாடியே பெரிய அளவுல வந்து எதிர்ப்பும் பெரிய அளவு பேசு பொருளா இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
ஆமாம்
மக்களுக்கு, புதுச்சேரி மக்களுக்கு உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
நல்ல விஷயம்.
ஆமாம் இப்போதைக்கு அரசியலாக நான் பேச வரல. இந்த வாட்டி நாங்கள் அது இப்போ வெளில வந்ததுனால நான் வந்து ஒரு எங்கள் ட்ரஸ்ட் மூலிமா நாங்கள் சேவை செய்யறதுக்காக தான் வந்திருக்கோம். அரசியல் பற்றி இப்போதைக்கு எதுவும் பேசுறதுக்கு இல்லை. அது தகுந்த டைமும் ஒரு டைம் வரும்போது அன்றைக்கி நாங்கள் சொல்கிறோம்.
சார், உங்களுடைய சேவை வந்து முப்பது தொகுதிக்குமா இல்லை குறிப்பிட்ட தொகுதிக்கா சார்?
இல்லை, ஓவரால் எங்கெல்லாம் புதுச்சேரி எங்கே பாதிக்கப்பட்டிருக்கோ அது கண்டிப்பாக எல்லா தொகுதியும் இல்லை, புதுச்சேரி ஃபுல்லாகவே எங்கே எந்த மக்களுக்கு எங்கே மாநிலம் முழுவதும் எங்கே தேவை இருக்கோ எங்கே பாதிக்கப்பட்டிருக்காங்களோ எங்கே கண்டிப்பாக நாங்கள் சேவை செய்வோம்.
முழு மாநிலம் முழுவதும்.